ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபல யூடியூபர் வாசன் அவர்களை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இதில் கைது செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து எதுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், நியூஸில் பார்த்துருப்பீங்க, அவரை பற்றின பிரச்சனைகளை நீங்கள் வந்து தினசரி கேட்டிருப்பீங்க. ஆனால் இதிலேருந்து ஒரு காவல்துறை, ஒரு அரசாங்கமாக என்னுடைய பார்வையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு சின்ன பையன், ஒரு அடித்தட்ட மக்கள் பையன் வந்து அவனோட உழைப்பால் அவனோட திறமையால் முன்னுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த விஷயத்துலேருந்து புரியுது. மக்களை வந்து காக்கிறாங்க, மக்களுக்கு தீய இதுன்னு ஒரு டிவியில் எந்தெந்த விஷயம் காட்டக்கூடாதோ அந்தந்த விஷயம்லாம் காட்டுறான். ஒரு டாஸ்மாக் வந்து எந்த இடத்துல இருக்கக்கூடாதோ கோயிலுக்கும் ஸ்கூலுக்கும் சென்டரில் வச்சுருக்கான். அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் உலகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
நாமளே டிவியில் கூட பார்க்கலாம். நிறைய செலப்ரிட்டிஸ் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க, கொடுக்குறாங்க. அவங்களாம் எந்த ஹைகோர்ட்டில் போய் பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணாங்க, எல்லாம் யாரோட பர்மிஷனோட இதெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஏன் யாரும் கண்டுக்கிறது இல்லை? இது வந்து இதெல்லாம் வந்து நான் டிடிஎஃப் வாசனுக்காக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க மக்களே. எனக்குள்ளே எழுந்த ஒரு கேள்விகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அவ்வளோதான்.
இது வந்து ஒருத்தரை வந்து கார்னர் பண்ணுற நோக்கமாக மட்டுமே தான் இருக்குது. இது வந்து சமூக பிரச்சனையோ இல்லை மற்ற எந்த பிரச்சனையும் வந்து பேசுகிறது மாதிரி, மக்கள் பிரச்சனையை பேசுகிறது மாதிரி கண்டிப்பாக கிடையாது. மக்கள் பிரச்சனை வந்து சின்ன ஒரு விஷயத்துலேருந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது, நடக்க தான் போகுது. ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு பையனை வந்து இவ்வளோ டார்கெட் பண்ணி அவனோட வளர்ச்சியை போயிட்டு.